வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு அருமையான படைப்பு. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பைபாஸ் நூறு மீட்டர் அருகிலேயே RATHINAM COLLEGE அருகில் INDUSTRIAL LAND இருபத்தி ஒன்றரை சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆர்சி கட்டடம், ஸ்டீல் செட் எட்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட். இந்த இடமானது முப்பது அடி சாலையில் மேற்கு பார்த்த பூமி. இதன் பின்புறம் புதிய லேஅவுட் அமைத்துள்ளார்கள். கார்ப்பரேஷன் வாட்டர் இரண்டு உள்ளது, போர் வாட்டர் ஒன்று உள்ளது. காலேஜ் அருகில் உள்ளதால் ஹாஸ்டல் அமைக்க மிகச்சிறந்த இடம். ஒரு சென்டின் விலை இருபத்தி மூணு லட்சம். நேரில் பேசிக்கொள்ளலாம். வாருங்கள், பாருங்கள். வணக்கம்.